Welcome to my channel Sanju Reena Illam. இன்றைக்கி நம்ம வீட்டில் மைதா மாவன் சர்க்கரையை வச்சு சூப்பரான எளிமையான இனிப்பு போண்டா தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒன்றரை கப் மைதா மாவு எடுத்துக்கிறோம், ஹாஃப் கப் சர்க்கரை எடுத்துக்கிறோம், கால் கப் தண்ணி எடுத்துக்கிறோம். எல்லாத்தையும் நல்லா விஸ்கு வச்சு லம்ஸ் இல்லாத அளவுக்கு நல்லா மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கணும். ரெண்டு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கலாம். கூடவே நெய் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு அதோட மேல் பாகத்தை நல்லா தட்டி விட்டுக்கணும். கையில் எண்ணெய் தடவிட்டு மாவை எடுத்து போட்டோம்னா கீழே விழுகிற பதத்துக்கு மாவை ரெடி பண்ணிக்கணும். கடாயில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை போட்டோம்னாவே உடனே பூரி மாதிரி புஷ்னு உப்பி வர அளவுக்கு ரெடியாக இருக்கும் மாவு. ஸோ போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பரான டேஸ்டியான இனிப்பு போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்துட்டு நாங்கள் சின்ன குழந்தையா இருக்கும்போது பாட்டி வந்து செஞ்சு கொடுப்பாங்க, அடிக்கடி செஞ்சு தருவாங்க. இது கூட வாழைப்பழம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து வாழைப்பழம் இல்லாமல் தான் செஞ்சுருந்தேன், சூப்பராகவே இருந்துச்சு. நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.